தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்ற அக்டோபர் 13ஆம் தேதி தனது எக்ஸ் தளத்தில் ஒரு அறிவிப்பு செய்திருந்தார். அதில் தனது திராவிட மாடல் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் Foxconn நிறுவனத்திடமிருந்து ரூபாய் 15,000 கோடி முதலீட்டை பெற்றுள்ளதாகவும் இதன் மூலம் 14,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இதுதான் திராவிட மாடல் அரசின் நடவடிக்கை என்றும் பெருமையுடன் கூறினார். மேலும் இந்த முதலீட்டை விரைவாக கண்காணிக்க Tamilnadu இந்தியாவின் முதல் Foxconn டெக்ஸை அமைத்து வருவதாகவும் மு.க. ஸ்டாலின் கூறினார். ஆனால் உலகின் மிகப்பெரிய மொபைல் கருவிகள் உற்பத்தியாளரான Foxconn Tamilnadu இல் புதிய முதலீடுகள் தொடர்பான எந்த பேச்சுவார்த்தைகளையும் மறுத்துள்ளது. ஃபாக்ஸ்கானின் புதிதாக நியமிக்கப்பட்ட இந்திய பிரதிநிதி ராபர்ட் வு தமிழக முதலமைச்சர் அலுவலகத்துடன் ஒரு சந்திப்பு மட்டுமே நடத்தினார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் ஃபாக்ஸ்கானின் செயல்திட்ட பட்டியலில் தமிழக முதலமைச்சர் கூறிய எதுவும் இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. ஏனெனில் உண்மையில் ஃபாக்ஸ்கானும் தமிழக அரசும் அந்த அதிகாரி சந்திப்பில் எந்த முதலீடு வாய்ப்பு குறித்தும் விவாதிக்கவில்லை. மேலும் Foxconn Tamilnadu இல் அப்படிப்பட்ட எந்த திட்டத்திற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. மின்னணு சாதன உற்பத்தி ஜாம்பவானான Foxconn Tamilnadu இல் எந்தவொரு புதிய முதலீடு குறித்தும் விவாதிக்கவில்லை என்று பகிரங்கமாக மறுத்துள்ளது. கடந்த மாதம் ஸ்டாலின் நீண்ட விடுமுறையில் ஜெர்மனி சென்றார். அங்கு 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாகவும் Tamilnadu இற்கு ரூபாய் 15,516 கோடி முதலீடுகளை ஈர்த்ததாகவும் அவர் கூறினார். ஆனால் உண்மையில் ஸ்டாலின் தனது ஜெர்மன் பயணத்தின் போது ஈர்ப்பதாக கூறிய பல நிறுவனங்கள் ஏற்கனவே Tamilnadu இல் செயல்பட்டு வரும் நிறுவனங்களாகும். கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு முதலீட்டை ஈர்க்கப் போவதாக கூறி 7 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டது. அப்போது செய்யப்பட்ட ஒப்பந்தங்களில் 60% அதிகமானவை இதுவரை நிறைவேற்றப்படாமல் உள்ளன என்பதே உண்மையாகும். இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் இந்த பயணங்களும் முதலீட்டு கோரிக்கைகளும் பேரழிவு தரும் திராவிட மாதிரியை மறைப்பதற்காக திமுகவின் நன்கு வடிவமைக்கப்பட்ட நாடகம் மட்டுமே என்று தெரிவிக்கின்றனர். கடந்த 4 ஆண்டுகளில் Tamilnadu இல் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்த வெள்ளை அறிக்கை தருமாறு தொடர்ந்து பொதுமக்கள் தரப்பில் பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. இதுவரை அதற்கு திமுக பொறுப்பான பதில் எதையும் தரவில்லை. திமுக அரசு தனது நாடகத்தை விளையாடும் அதே வேளையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் ஆந்திரா உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனமான கூகுளிடமிருந்து ரூபாய் 80,000 கோடி முதலீட்டை பெற்றுள்ளது ஒரு முக்கியமான விஷயமாகும். இவர்களைப் போல அவர்கள் இந்த விஷயத்தை மிகைப்படுத்தவில்லை. தவறான வாக்குறுதிகள் இல்லை. இது உண்மையான உறுதியான முதலீடு இதுவாகும். கூகுளின் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை கூட ஆந்திராவில் செய்யப்போகும் இந்த முதலீட்டை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இது திமுக போல பொய் அறிக்கைகள் அல்லது கவர்ச்சி விளம்பரம் அல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களுக்கு வழங்கும் உண்மையான வளர்ச்சியாகும். இந்நிலையில் திமுகவின் முதலீட்டு அறிக்கைகளை Foxconn மறுத்துள்ள ஒரு செய்தி திமுக எவ்வாறு தவறான செய்திகளால் செழித்து வளர்கிறது என்பதற்கான தெளிவான சான்றாகும்.